அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு பால்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Nakkheeran ஆசிரியர் குழு மற்றும் வாசகர்களுக்கு பால்கியின் அன்பு வணக்கங்கள்.
இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டாடணும், தமிழகம் வந்து அதுக்கு ரெடியாகணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம். இதே மற்ற மாநிலங்களில் மத்திய பிரதேசத்தில் அரசு பள்ளியில் அட்மிஷனே இல்லை, இலவசமாக சீருடை, புத்தகம், உணவு இந்த மாதிரி சலுகைகள் கொடுத்தாலும் அங்கே வந்து அட்மிஷன் நடக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் நரபலி வரைக்கும் போயிருக்கு. மகாராஷ்டிராவில் தனியாருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு எழுந்து அதுக்கு எதிர்ப்பும் வந்துட்டுருக்கு. இது ம இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? புதிய கல்விக் கொள்கை வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, தமிழகம் மற்ற மாநிலங்களை விட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற மாநிலங்கள் நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல இந்தியாவினுடைய கல்விக் கொள்கையில் தமிழகம் கடைபிடிக்கக்கூடிய காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் பல மாநிலங்கள்ல அமலாயிட்டு இருந்தாலும் கூட பள்ளிகள்ல மாணவர்களுடைய எண்ணிக்கை வர வைப்பதற்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்களில் இதை வந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லி காங்கிரஸ் மாநிலங்கள்ல இருந்து வந்து பார்த்துட்டு போய் காலை உணவு திட்டத்தை ஆதரிக்கலாம் என்ற முடிவுக்கு வரக்கூடிய சூழல்ல தான் நீங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்தியாவினுடைய கல்விக் கொள்கை ஒரு பத்து ஆண்டுகளில் படிக்கின்றவருடைய எண்ணிக்கையை இப்ப இருக்கிறத விட ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த வந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இப்ப அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நூறு ஆண்டுகள். ஆனா கல்வியை பொறுத்த வரைக்கும் அந்த கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல இப்ப இருக்கக்கூடிய கல்விக்கு வரக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கையை டபுள் ஆக்கணும், டபுளை தாண்டி கொண்டு போகணும். ஆனால் பிஜேபி ஆளும் மாநிலங்களில் அந்த அரசுகள் தோல்வி அடைந்திருக்கிறது என்றுதான் நம்ம வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்வியில ஒவ்வொரு மாநிலத்திலையும் கணக்கில் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில ஏன் அதை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள்? உங்க மகாராஷ்டிராவுடைய அரசியல் நவம்பர்ல இப்ப அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்பு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய கவிழ்ப்பு அரசியலின் மூலமாக கல்வித்துறைக்கு வந்திருப்பவர் கல்வியை பற்றிய ஒரு விசாலமான அறிவு அற்றவர் என்று அந்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் எழுத ஆரம்பிச்சிட்டன. என்னடா காரணம்னு சொன்னா, ரெண்டு மூன்று எக்ஸாம் அவங்க நடத்தினாங்க. அந்த கல்வித்துறை நடத்தின ரெண்டு மூணு எக்ஸாமினுடைய ரிசல்ட்டும் மூன்றரை மாதங்களா அவங்க போடவே இல்லை. போராட்டங்கள் நடத்தி போய் கேட்கும் போது எந்த பேப்பர் அவங்க திருத்தணும்னு நினைச்சாங்களோ அந்த பேப்பர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அதாவது அலட்சியம் இருக்கக்கூடாது, இருக்கலாம். ஆனா அந்த அலட்சியம் என்பது ஒரு கல்வித்துறையினுடைய ஒட்டு மொத்தமான அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு அலட்சியமா இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, வேற ஒரு தேதியில எக்ஸாமினேஷன் நடத்தி அது பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாயிடுச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், பீகார்ல செவுரு மேல ஏறி பேரண்ட்ஸ் வந்து காப்பி அடிப்பதற்கு பீகார்ல கொடுத்ததை மட்டும்தான் நம்ம பார்த்தோம். ஆனா மகாராஷ்டிராவில இப்படி நடந்ததை சில பத்திரிகைகள் மட்டும்தான் கொண்டு வந்தாங்க, மற்ற பத்திரிகைகள் மக்களுக்கு கொண்டு வரல. அப்ப இந்த அரசு என்ன முடிவு பண்ணுதுன்னா, முதல் கட்டமா இருபத்தைந்து சதவிகிதமாக இருக்கக்கூடிய அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளை தனியாருக்கு கொடுப்பது. தனியாருக்கு கொடுத்துட்டு ரூரல்ல இருக்கக்கூடிய கல்வி கல்விக்கூடங்களை நகரத்தோடு இணைப்பது. நீங்க கிராமத்துல போய் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா தனியார் எடுத்துக்க மாட்டான். அதனால டவுன்ல இருக்கக்கூடிய பள்ளிகளை முதல்ல கொடுப்பது. அந்த டவுன் பள்ளிகள்ல கிராமத்துல இருக்கக்கூடிய பள்ளியை மூடிட்டு நகரத்தோடு இணைப்பது. அப்போ ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கையில இவங்க சொன்ன டபுள் ஆக்கலான்றது மகாராஷ்டிராவில சிஸ்டம் ஃபெயிலியூர் ஆயிடுச்சு என்பதை நம்ம கொண்டு வந்து காட்டுது. இன்னொன்னு உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல நம்ம இந்த பெண் குழந்தைகள் மீதான தாக்குதல், குற்றப்பிரிவு, அதிகமான வழக்குகள் பதிவு, இதெல்லாமே உத்தரப்பிரதேசம் முதல் மாநிலமா நிற்குது. அதுல வந்திருக்கக்கூடிய ஷாக்கிங் நியூஸ் தான், அந்த பள்ளியினுடைய மேனேஜரும் பள்ளியினுடைய ஹெட்மாஸ்டரும் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை நரபலி கொடுத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல இன்னொரு இடத்துல ஒரு மாவட்டத்துல ரேப் நடந்திருக்கு. அப்போ கல்விக்கூடம் பாதுகாப்பானதாக இல்லை, கல்வியை நடத்துபவர்கள் மனிதர்களாகவே இல்லை. இது வந்து மகாராஷ்டிராவை பேசிட்டோம், உத்தரப்பிரதேசத்தை பேசிட்டோம். ஏற்கனவே உங்களுக்கு அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள்ல பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து விட்டது என்ற ரிப்போர்ட் இருக்கும்போது பிஜேபி கல்விக் கொள்கையில் தோல்வி அடைந்திருக்கிறது. வெற்றி பெற்ற திசையில தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் போயிட்டு இருக்கு. அது எப்படின்றதுக்கு ஒரே ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறேன். அந்த நம்ம டாக்டர் ஜெயரஞ்சன் சொல்லி இருக்கக்கூடியது, காலை உணவு திட்டத்தை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால விவேகானந்தருடைய அமைப்பை சார்ந்தவர்கள் நகராட்சி பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து தருவதற்கான முயற்சி எடுத்தார்கள் பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேரில். அந்த நேரத்துல கல்வித்துறைக்கு கூட ஒரு சின்ன ஆசை இருந்தது, அவங்க கிட்ட கொடுத்தா நம்ம வேலை முடிஞ்சிருமோன்னு. ஆனால் பலத்த எதிர்ப்புக்கு இடையில நம்ம அதை நிறுத்தணும். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா சத்துணவு கூடங்களை இணைக்கலாம் என்று பிஜேபி நினைக்கும் போது தமிழக அரசு அதை எதிர்த்து நின்று எங்கெங்கெல்லாம் சத்துணவு இருக்கிறதோ அந்த சத்துணவுலேயே காலை உணவை விஸ்தரித்திருக்கிறார்கள். முதல்ல அரசு பள்ளி, அப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளி என்று கல்வி கூடங்களுக்கு வரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது. கல்வி வெற்றி வெற்றி பெற்றிருப்பது தமிழகம்.
கல்வி தோல்வி அடைந்திருப்பது பிஜேபி ஆளும் மாநிலங்களில் தான் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உத்தரப்பிரதேசத்தில் இந்த புல்டோசர் கலாச்சாரங்கிறது பெரிய பேசு பொருளாக இருந்தது. யாராவது எதிர்த்து பேசினா, அரசை எதிர்த்து பேசினா புல்டோசரை வச்சு இடிக்கிறது அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்புறம் ஒரு ஒரு டெல்லியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு இடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாற்றிடம் வேணும், அதை உறுதி செய்யுங்க அப்படின்லாம் நீதிமன்றம் சொன்னது. அதுக்கப்புறம் பாரம்பரியமிக்க இடங்கள், கோயில்கள் இதெல்லாம் இடிக்கும்போது நீதிமன்ற வழிகாட்டுதல் வேணும், அதெல்லாம் முறையாக செய்யணும் அப்படின்லாம் அறிவிச்சிருச்சு. இப்போ குஜராத்லேயே அந்த மாதிரி சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் நீதித்துறை வான் மன்னிச்சு கடுமையான கண்டனங்களை யோகி ஆதித்யநாத் மீது உச்சநீதிமன்றம் தன்னுடைய க நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லியிருக்கு. நீங்க கேள்வியில கேட்ட மாதிரியே டெல்லியில பேசுபொருளாக இருக்கக்கூடிய அந்த பில்டிங் இடிப்பு என்பதில் அது வந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக தாவா, சிவில் கோர்ட் தாவாவாக இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ல நீங்க அனுமதி இல்லாமல் நேரடியாக அங்க வந்து நீங்க அந்த இடத்துல இறங்குனது தப்பு என்பதுதான் கோர்ட்ல பேசப்பட்ட விஷயம். ஆனா அந்த விவாதம் நடக்கின்ற போது உத்தரப்பிரதேசத்துல எந்தெந்த இடங்களிலெல்லாம் இந்த அரசு அப்படி செய்கிறது என்ற விவரத்தை பேசும்போது நீதித்துறையில தலைமை நீதிபதி ரொம்ப தெளிவா சொன்னது என்னன்னா, பாரம்பரியமான இடங்கள் என்று நாம் பேசப்படுகின்ற எந்த ஒரு இடத்தின் மீதும் புல்டோசரை பயன்படுத்தக்கூடாது. நீங்க காலி பண்றதுக்கான வடிவம் வேற, புல்டோசர் என்பது அச்சுறுத்தல் செய்யக்கூடிய வடிவம், அரசின் மீது ஒரு பெரிய எதிர்ப்பை அவர்களுக்கு உருவாக்கும். அதனால அமுலாக்குகின்ற போது புல்டோசரை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன அந்த நிலையை மீறி அந்த ஒரு மாநில முதலமைச்சர் மட்டுமல்ல, குஜராத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய அந்த முதலமைச்சரும் இப்போது நூத்தி அறுபத்தி ஆறு வருஷங்கள் பழமை வாய்ந்த ஒரு மசூதி இருக்கக்கூடிய இடத்தை எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இடித்து தள்ளி இருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்திருக்கிறது. காவல்துறைக்கும் குஜராத்துக்கும் அங்க ஒரு பெரிய நெருக்கடி கடந்த மூன்று நாட்களா நடந்துட்டு இருக்கு. எல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொன்னா, இந்த உத்தரப்பிரதேசத்துல நடந்ததை நாம் கேள்வி கேட்காததன் காரணமாக அல்லது பிஜேபி தனக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகார பலத்தை மக்களுக்கு அச்சமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து இதை செய்கிறார்களா என்று ராகுல் காந்தி உட்பட நம்முடைய மல்லிகார்ஜுன் கார்கே உட்பட பேசக்கூடிய பொருளாக அது மாறி இருக்கிறது. கடுமையான கண்டனத்திற்கு உள்ளான இந்த பிஜேபி அரசுகள் இந்த வேலையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றுதான் எல்லாரும் வேண்டுகோள் வைத்திருக்காங்க. அதை நோக்கி போவதுதான் சரியா இருக்க முடியும்.
tirupati laddu விவகாரத்தில் கடவுளை அரசியலுக்கு இழுக்க வேண்டாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இப்போ நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அதுக்கு உரிய ஆதாரம் இருக்கா? இப்போ புலன் விசாரணைக்கு ஒரு குழு அமைச்சிங்க, அது அறிக்கை கொடுத்ததா? இதெல்லாம் உண்மைத்தன்மை இல்லாமல் ஒரு முதல்வர் செய்தியாளர்களை சந்திக்கலாமா, இந்த மாதிரி கருத்தை சொல்லலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கு உச்சநீதிமன்றம்.
இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த வழக்கை நீங்க இவ்வளவு நிதானமா அணுக வேண்டும் என்று ஆசைப்படும் போது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வருகின்ற போது நடுநிலை பார்வை வேண்டும் என்று நம்ம வாசகர்கள் எதிர்பார்க்கிறோம். பாரபட்சமான அரசியல் பார்வை கூடாது என்று இந்திய ஜனநாயகத்தை நேசிப்பவர்கள் விரும்புகிறோம். நீங்க பிஜேபி அரசு கர்நாடக மாநிலத்தில் இருக்கும்போது கர்நாடக மாநிலத்தில் இருக்கும்போது பிஜேபி அரசு காங்கிரஸ் ஆட்கள் மீது, குறிப்பாக சிவக்குமார் மீது அவர்கள் வழக்கு போட்டு நடத்திய வேகம் என்ன என்று முதல்ல அந்த அறிக்கை வெளியே வருது. கர்நாடகாவினுடைய அந்த அறிக்கையை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலே இந்த நிர்மலா சீதாராமனுடைய அந்த சப்ஜெக்டுக்கு உள்ள அரசினுடைய பின்வாங்கல் செய்தி நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். வெறும் சிவகுமாருக்கு மட்டும் இல்ல, இது வந்து பிஜேபி ஆளாத மாநிலங்கள். செந்தில் பாலாஜிக்கு வாங்க, இந்த பண பரிமாற்ற சட்டத்தில் செந்தில் பாலாஜிக்கு இவர்கள் கொடுத்த நெருக்கடி கடைசி நேரத்தில் அவர் வெளியே வரும் வரை தன்னுடைய ஆதிக்கத்தை நீதித்துறையின் உதவி கொண்டு செய்தார்கள். குறிப்பா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஜாமீன் ஒரு ஆள் கொடுக்கும்போது அவரு சொன்ன வய அந்த ஆண்டுகள் குறையாக இருக்கு, இதை வந்து சிபிஐயும் அமலாக்கத்துறையும் எதிர்ப்பார்கள் என்று ஜட்ஜு பாயிண்ட் எடுத்து கொடுக்கிறார் அமலாக்கத்துறைக்கு. ஆனா அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லிட்டாரு, நாங்க அதுல ஆஜராகல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் செந்தில் பாலாஜி வெளியே வந்தார். இப்ப இந்த நீதித்துறையினுடைய பட்டவர்த்தனமான ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற போக்கை நம்மளால பார்க்க முடியும். இப்ப நீங்க நிர்மலா சீதாராமன் மீது இந்த வழக்கு பதியலாமா, ஆதாரங்கள் இருக்கான்னு கேள்வி கேட்டீங்கன்னா எந்த ஆதாரங்களையும் கொடுக்காமல் ஒரு நிதி அமைச்சர் மீது நம்ம வழக்கே போட மாட்டோம். அந்த அம்மாவுக்கு அப்படி அந்த அம்மா மூலமா அந்த நெருக்கடி எனக்கு ஏன் வந்தது என்று பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கொடுத்த பின்னணியில தான், அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல தான் அந்த விசாரணை துவங்கியது. அமலாக்கத்துறையும் மற்ற காவல்துறை நடவடிக்கைகளும் வேகமா வரலன்னும் போதுதான் அது அரசியலாக்க மேல வருது. ரொம்ப நிதானமா காங்கிரஸ் கட்சி அதை கையாண்டுதான் இந்த நேரத்தில் நீதித்துறையில இருக்கக்கூடிய சில ஜனநாயக சக்திகளால் அவர் மீது வழக்கு பதிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரணமா வழக்கு பதியலான்னு சொல்லும் போதே வலுவாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அது மீது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே வாங்குவாங்க. அந்த ஸ்டேவை தான் இப்ப அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனா நிதியமைச்சருடைய அரசியல் வாழ்க்கையில் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கருப்பு புள்ளி தான் இப்போது எழு எழுந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை. இந்த ஜாமீன் அவங்க இடைக்கால ஜாமீன் வாங்கி நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று மூத்த அரசியல் அறிஞர்கள், இந்த ஜெய்சிங் போன்றவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய கபில் சிபலுக்கு மேல இருக்கக்கூடிய நல்ல ஆட்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே இந்த சப்ஜெக்ட்ல நிதி அமைச்சருக்கு ஏற்பட்டிருப்பது கடுமையான நெருக்கடி. அதிலிருந்து அவர் மீளுவதை ஒன்றிய அரசு உதவி செய்து மீளுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் ஒன்றுபட்டு அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று இன்றைக்கு போஸ்டர் டெல்லி பூரா வந்திருக்குது. அந்த அம்மா நிமிர்ந்து கை கட்டி நிக்கிற மாதிரி ஒரு போஸ்டரு, அதற்கு கீழே இவரை பார்த்து நிர்வாகம் பயப்படுவது ஏன் என்று கீழே கேள்வி. அதனால இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுகின்ற அளவிற்கு அவர் செய்த அந்த தவறு என்பது வெளிச்சத்திற்கு வந்திருப்பது ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழல் தான் நம்ம பார்க்கணும்.
இந்த tirupati laddu விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் சந்திரபாபு நாயுடு, அதாவது ஒரு முதலமைச்சர் இப்படி பேசலாமா, உண்மைத்தன்மை அந்த அறிக்கை வருவதற்குள்ளே இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லுதில்ல.
அதாவது tirupati laddu பிரச்சனையில நம்ம ஏற்கனவே நம்ம போன பேட்டியில பேசும்போதே சொன்னோம், பக்தர்கள் அந்த லட்டு வாங்குவதில் எந்த விதமான குறைச்சலும் வைக்காம புரட்டாசி மாசத்துல லட்டை வாங்கிட்டு அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. இதுல அரசு செயல்பட்டது சரியல்ல. அதுல நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி சந்திரபாபு நாயுடு துவக்கியது வேற நோக்கத்திற்காக, அவரை விட வேகமாக செயல்பட்டது பவன் கல்யாண் என்கின்ற ஒரு புதிய பிஜேபியினுடைய அவதாரம். அவர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கட்சி பிஜேபி இல்லை, ஆனா பிஜேபியை விட வேகமா பேசக்கூடிய அளவுக்கு அவர் செயல்பட்டிருக்கிறார். செயல்பட்டதுனால என்ன ஆயிப்போச்சுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் உட்பட இந்த அரசை கண்டித்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா, முதல்ல அரசியலில் மத பிரச்சனையை கடவுள் பிரச்சனையை கொண்டு வந்து பேசும்போது பொறுப்பில் இருப்பவர்கள், உறுதிமொழி எடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் ஜாக்கிரதையாக பேச வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுவை கண்டிச்சிருக்காங்க. பவன் கல்யாண் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, அனைவரையும் மிரட்டுறது. அந்த அனைவரையும் மிரட்டுற அணுகுமுறை சரியல்ல என்பதை எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அவர் ஏற்கனவே முதல் கல்யாணம் பண்ணது மட்டும்தான் இந்திய நாட்டை சேர்ந்த பொண்ணு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணது இந்த சனாதனத்திற்கு உட்பட்ட திருமணம் இல்லை. அந்த திருமணத்தையும் விவாகரத்து செய்து இப்போது ரஷ்யாவிலிருந்து ஒரு பொண்ணை ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல நீ கொண்டு வந்து வச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறியே, அதுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்களே, அதை இந்தியாவின் சனாதன தன்மைக்குள்ள பேசாதது ஏன் என்று நெட்டிசன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்ச உடனே இளைஞர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அது நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. அதனால இவர் அந்த கோயிலை சுத்தப்படுத்துகின்ற பணி, அதன் மூலமாக பிஜேபிக்கு மேல நாம் இருக்கிறோம் என்பதை காட்டுகின்ற பணி, சில ஆட்களை மிரட்டின அந்த குரல், இந்த மூணுமே எதிர் பிரச்சாரத்துல கீழே போயிடுச்சு. ஆந்திரா வந்து இரண்டாவது குஜராத்தாக மாறக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இடதுசாரிகள் உள்ளிட்ட பிரச்சாரம் என்பது ஆந்திராவில சிறப்பா போயிருக்குது. அதனால சந்திரபாபு நாயுடு அந்த பிரச்சனையில் தன்னுடைய தோல்வி முகத்தை தான் காண நேர்ந்தது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.